கிறிஸ்தேசுக்குள் மிகவும் அன்பாய் அழைக்கப்பட்ட அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவருக்கும் கிறிஸ்துவுக்குள்ளான அன்பின் வாழ்த்துக்கள். விசேஷ விதமாக பார்த்தீங்கன்னா இந்த திறவுகோல் என்ற நிகழ்ச்சியிலும் இன்றைக்கு உங்களை சந்திப்பதில் நாங்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். கடந்த சில வாரங்களாக பார்த்தீங்கன்னா யாத்ராகமம் 19ஆம் அதிகாரத்தில் அநேக சத்தியங்கள் நம்ம பார்த்தோம். அந்த யாத்ராகமம் 19ஆம் அதிகாரத்தில் வந்த அந்த தூதரானவர் யார், அவங்க நியாயப்பிரமாண கட்டளை யார்கிட்ட வாங்கினாங்க, பழைய ஏற்பாட்டு காலம் முழுவதும் நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒரு தூதராக செயல்பட்டிருக்காரு. அதனைத் தொடர்ந்து அந்த சீனாய் மலை, சீயோன் மலை அப்படின்ற அநேக சத்தியங்களை நம்ம பார்த்துருப்போம். அதனைத் தொடர்ந்து பார்த்திங்கன்னா இந்த வாரமும் வந்து பார்த்திங்கன்னா யாத்ராகமம் 20ஆம் அதிகாரத்தில் ஒரு முக்கியமான ஒரு சம்பவத்தை குறித்து நம்ம ஆழமான சத்தியங்கள் பார்க்க போகிறோம். என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த யாத்ராகமம் 20ஆம் அதிகாரத்தில் தான் பார்த்தீங்கன்னா தேவன் வந்து மோசேக்கு அந்த 10 கட்டளைகள் கொடுக்குறாரு. ஸோ இதை குறித்ததான அந்த ஆவிக்குரிய விஷயங்களை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம்.
அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஸோ இந்நாளில் கூட நம்ம எதை குறித்து பார்க்க போறோம் அப்படின்னா, யாத்ராகமம் 20ஆம் அதிகாரத்துல சொல்லப்பட்ட தேவனுடைய சத்தியங்களை நம்ம இந்நாளில் கூட நம்ம தியானிக்க போறோம். ஸோ இந்த யாத்ராகமம் 20ஆம் அதிகாரத்துல பார்த்தீங்க அப்படின்னா, மோசே மூலமா தேவன் என்ன பண்றாருன்னா 10 கற்பனைகளை அவர் தரார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். ஸோ ஏன் வந்து கற்பனைகளை வந்து இந்த israel ஜனங்களுக்கு தேவன் தரார் அப்படின்னு சொல்லும்போது, ஆரம்பத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஆபிரகாம் கிட்ட தேவன் வந்து தொடர்பு கொள்றாருன்னு சொல்லி பார்க்குறோம். அதுக்கப்புறமா ஈசாக்கு, அப்புறமா யாக்கோபு, அதை தொடர்ந்து மோசே கிட்ட கூட தேவன் என்ன பண்றாருன்னா அவருடைய தெய்வீகமான திட்டங்களை பிரமாணங்களை அவர் சொல்றார். ஸோ இப்போ பார்க்கும்போது israel ஜனங்கள் எப்படி இருக்காங்க அப்படின்னா ஒரு பெரிய கூட்டத்தாரா இருக்காங்க. ஸோ அப்போ israel ஜனங்களுக்கு தனித்தனியா சொல்ல முடியாது இல்லையா? ஸோ அதனால தான் என்ன பண்றாரு அப்படின்னா மோசே மூலியமா ஸோ தேவனுடைய கற்பனைகள்லாம் வந்து தரார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். ஓகேவா? இந்த israel ஜனங்களோட மேன்மையை குறித்து கூட நம்ம பார்க்கும்போது நம்ம ஒரு வசனம் வாசிக்கலாம். ரோமர் 9ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். அவர்கள் இஸ்ரேலரே, புத்திர சுவிகாரமும் மகிமையும் உடன்படிக்கைகளும் நியாய பிரமாணமும் தேவ ஆராதனைகளும் வாக்குத்தத்தங்களும் அவருடையவர்களே. ஸோ பாருங்க, எவ்வளவு காரியத்தையும் தேவன் யாருக்கு தான் ஃபர்ஸ்ட் தரார் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அந்த israel ஜனங்களுக்கு அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கணும். ஸோ இப்போ நம்ம யாத்திராகமம் 20ஆம் அதிகாரத்தில் நம்ம வாசிக்கலாம். ஸோ அந்த கற்பனைகளை நம்ம எப்படி பிரிக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வாசிக்கும் போது யாத்திராகமம் 20ஆம் அதிகாரம், ஸோ அந்த ஒரு 10 கற்பனைகள்ல முதலாம் கற்பனை என்னன்னு சொல்லி நம்ம வாசிக்கலாம். என்னையன்றி உனக்கு வேறே தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம். மேலே வானத்திலும் கீழே பூமியிலும் பூமியின் கீழ் தண்ணீரிலும் உண்டாயிருக்கவைகளில் ஒப்பான ஒரு சொரூபத்தையாகலும் யாதொரு விக்கிரகத்தையாகலும் நீ உனக்கு உண்டாக்க வேண்டாம். ஸோ இந்த மாதிரி 4 விஷயங்கள் பார்த்தீங்க அப்படின்னா தேவனுக்குரிய கற்பனைகளாக வந்து முதல் 4 கற்பனைகளை வந்து சொல்லியிருப்பாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். அடுத்த 6 விஷயங்கள் பார்க்கும்போது எங்கே வாசிக்கலாம் அப்படின்னா, அதே 13ஆம் வசனத்துலேருந்து வாசிக்கும்போது, கொலை செய்யாதிருப்பாயாக, விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக, களவு செய்யாதிருப்பாயாக அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த ஒரு 6 கற்பனைகளை வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ அப்போ முதல் 4 கற்பனைகள் வந்து தேவனுக்குரிய கற்பனைகளாகவும், அடுத்த 6 கற்பனைகள் மனுஷனுக்குரிய கற்பனைகளாகவும் இங்கே வந்து நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த மனுஷனுக்குரிய கற்பனை கூட பார்க்கும்போது 5 விஷயம் வந்து செய்யாதிருப்பாயாக அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஒரு விஷயத்தை என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னா செய் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ இப்போ மொத்தத்தில் பார்க்கும்போது தேவனுடைய கற்பனைகள் பிரமாணங்கள் பார்க்கும்போது இந்த 10 கற்பனைகள் தானா அப்படின்னா அப்படி இல்லை. ஸோ மொத்தம் பார்த்தீங்க அப்படின்னா 613 நியாயப்பிரமாணம் கட்டளைகள் இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். 248 செய்யக்கூடிய கட்டளைகள், 365 செய்யக்கூடாதவைகள் அப்படின்னு சொல்லி பார்த்துருக்கோம். அதுல பிரதானமானது தான் இங்க வந்து 10 கட்டளைகளா வந்து தேவன் கொடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லி நம்ம வாசிக்கிறோம். ஓகே, ஸோ இதுல நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது தான், புதிய ஏற்பாட்டில் பார்க்கும்போது நியாயசாஸ்திரி என்ன பண்ணா அப்படின்னா, நம்ம ஆண்டவர்கிட்ட பிரதானமான கற்பனை என்ன அப்படின்னு சொல்லிட்டு அது கேட்கிறாரு. ஸோ அந்த விஷயத்தை கூட நம்ம வாசிக்கலாம். மத்தேயு 22ஆம் அதிகாரம் 35ஆம் வசனம். அவர்களில் நியாயசாஸ்திரி ஒருவன் அவரை சோதிக்கும்படி, போதகரே, நியாயப்பிரமாணத்தில் எந்த கற்பனை பிரதானமானது என்று கேட்டான். இயேசு அவரை நோக்கி, உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்மாவோடும் உன் முழு மனதோடும் அன்பு கூறுவாயாக. இது முதலாம் பிரதான கற்பனை சொல்றாரு. அதுக்கப்புறமா இன்னொரு விஷயத்தை என்ன சொல்றாரு அப்படின்னா, இதற்கு ஒப்பா இருக்கிற இரண்டாம் கற்பனை என்னவென்றால், உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்திலையும் அன்பு கூறுவாயாக என்பதே அப்படின்னு சொல்லிட்டு இங்க ஆண்டவர் சொல்றாருன்னு சொல்லி பார்க்குறோம். ஸோ இந்த விஷயம் அந்த 10 கற்பனையில இருக்கா அப்படின்னா இல்லை. ஸோ இது எங்க இருந்து எடுத்து பேசுறார் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நம்ம வசனம் வாசிக்கலாம். உபாகமம் 6ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். நீ உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்மாவோடும் உன் முழு பலத்தோடும் அன்பு கூறுவாயாக அப்படின்னு சொல்லிட்டு அந்த முதலாம் கற்பனையை உபாகமம் 6ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்துல இருந்து நம்ம வாசிக்கிறோம். அதே மாதிரி இரண்டாம் கற்பனை கூட எங்கிருந்து அவர் சொல்றார் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது லேவியராகமம் 19ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். பழிக்கு பழி வாங்காமலும் உன் ஜனபுத்திரர் மேல் பொறாமை கொள்ளாமலும் உன்னில் நீ அன்பு கூறுவது போல பிறனிலும் அன்பு கூறுவாயாக, நான் கர்த்தர். ஸோ இந்த விஷயத்தான் வந்து நம்ம ஆண்டவர் அங்க சொல்றாரு. இப்போ இதுல எப்படி நம்ம ஒப்புமை படுத்தி பார்க்கலாம் அப்படின்னா, இப்போ பழைய ஏற்பாட்டுல பார்க்கும்போது அந்த நியாயப்பிரமாண கட்டளைகளை மோசே 2 கற்பனைகளை எத்தனை வந்து அவர் பேசுறாரு. ஓகேவா? ஸோ இந்த இடத்துல ஒரு 2 விஷயம், அதாவது 2 எப்படி பிரிக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம தேவனுக்குரியது மனுஷனுக்குரியது அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். இப்போ புதிய ஏற்பாட்டுல நம்ம ஆண்டவர் பேசும்போது அந்த கற்பனைகள்ல எப்படி சொல்றாரு அப்படின்னா, உன் முழு இருதயத்தோடு உன் முழு ஆத்மாவோடு தேவனிடத்துல அன்பு கூறுவாயாக அதுக்கப்புறமா உன்னை நேசிப்பது போல பிற நேசி அப்படின்னு சொல்லிட்டு இங்க ஒப்புமையா பாத்தீங்க அப்படின்னா அந்த நியாயப்பிரமாணத்தை முழுமையா ரெண்டு கற்பனைகள்ல அவர் என்ன பண்ணார் அப்படின்னா அவர் முழுசா அவர் வந்து சொல்றாரு. இதுல நியாயப்பிரமாணம் முழுவதும் அங்க நிறைவேறதா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வாசிக்கலாம். பாருங்க, மத்தேயு 22ஆம் அதிகாரம் 40ஆம் வசனம், இவ்விரண்டு கற்பனைகளிலும் நியாயப்பிரமாணம் முழுவதையும் தீர்க்க தரிசனங்களும் அடங்கியிருக்கிறது என்றார். இப்ப பார்க்கும்போது இந்த ரெண்டு பிரதானமான கற்பனைகளை நம்ம கடைபிடிக்கும் போது அந்த நியாயப்பிரமாணம் முழுவதும் வந்து நம்ம நிறைவேற்றதா இருக்கிறோம். நம்ம எதுல இருக்கோம் அப்படின்னா இந்த அன்பின் பிரமாணத்துல தான் நம்ம இருக்கோம்ன்றதை நம்ம இந்த யாத்திராகமம் 20ஆம் அதிகாரத்துல எப்படி அந்த கற்பனைகள் ரெண்டு விஷயம் கொடுத்தாரோ, ஸோ இங்க புதிய ஏற்பாட்டுல ஆண்டவர் எப்படி சொல்றாரு அப்படின்னா பிரதானமா இந்த ரெண்டு அந்த ஒரு விஷயத்த நம்ம உண்மையை பார்த்து நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம்.
அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஸோ இந்த நாளும் பார்த்தீங்கன்னா இந்த யாத்திராகமம் 20ஆம் அதிகாரத்தில் இருக்கக்கூடிய அந்த ஆழமான சத்தியங்களை நம்ம பார்த்துருக்கோம். ஸோ விசேஷ விதமாக பார்த்தீங்கன்னா தேவன் வந்து israel ஜனங்களை தமக்கென்று சொந்த ஜனமாக பிரித்தெடுத்து அவருடைய கட்டளைகளையும் கற்பனைகளையும் கொடுக்குறாரு. அப்போ israel ஜனங்கள் கிட்ட தேவன் வாசமாக இருக்கணும், israel ஜனங்கள் கூட தேவன் தொடர்பில் இருக்கணுன்றதுக்காக தான் இந்த கட்டளைகளையும் கற்பனைகளையும் கொடுக்குறாரு. அப்போ israel ஜனங்கள் தேவனோடு தொடர்பு கொள்ளணும்னா அவங்க என்ன பண்ணணும்னா இந்த கட்டளைகளையும் கற்பனைகளையும் கை கொள்ளணும். ஏன்னா தேவன் பரிசுத்தராக இருக்கிறார். அப்போது ஜனங்கள் பரிசுத்தம் ஆகணும்னா அவங்க இந்த கட்டளைகளும் கற்பனைகளும் கண்டிப்பாக கடைப்பிடித்து ஆகணும் அப்படின்றதுக்காகத்தான் இந்த ஒரு நியாயப்பிரமாண கட்டளை கொடுத்துருக்கார் அப்படின்றத பார்க்கணும். ஸோ இது ஒரு வசனத்தில் நம்ம தெளிவாக படிக்கலாம். எங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சங்கீதம் 147ஆம் சங்கீதம் வசனம் 19-20. யாக்கோபுக்கு தம்முடைய வசனங்களையும் israel உக்கு தமது பிரமாணங்களையும் தமது நியாயங்களையும் அறிவிக்கிறார். அவர் வேறு எந்த ஜாதிக்கும் இப்படி செய்ததில்லை, அவருடைய நியாயங்களை அறியாமற் போகிறார்கள். அல்லேலூயா. அப்போ பாருங்க, israel ஜனங்களுக்கு வேற எந்த ஜாதிக்குமே பண்ணாத மாதிரி ஒரு விசேஷமான காரியம் என்னன்னா, அவங்கள உலகத்திலேருந்து பிரித்தெடுத்து கொண்டு வந்து அவங்கள தம்முடைய சொந்த ஜனமாக ஆக்கி அவங்கள பரிசுத்த பண்ணதுக்காக இந்த கற்பனைகளை கொடுத்தாரு. ஆனால் அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கற்பனைகளும் கற்பனைகளையும் வந்து கை கொள்ளாமல் போயிட்டாங்க. இப்போ இதே மாதிரி பார்த்தீங்கன்னா புதிய ஏற்பாட்டிலையும் நமக்கு வந்து பிதாவாகிய தேவன் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மூலியமாக ஒரு அருமையான வாய்ப்பு கொடுத்துருக்காரு. என்னன்னா, தேவன் பரிசுத்தராக இருக்கிறார், நாம் அவரிடத்தில் கிட்டி சேர நாமும் பரிசுத்தமாக இருக்க நமக்கு சில கற்பனைகளும் கட்டளையும் கொடுத்துருக்கார். ஸோ அதனை கை கொண்டு தேவனிடத்தில் கிட்டி சேர தேவன் தம்மை கிருபை பாராட்டுவாராக. பொறுமையோடு கேட்ட உங்கள் அனைவரும் தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.